வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். மக்களுக்கு அவசர அறிவிப்பு. உடனடியாக வைத்தியரை நாடுமாறு அறிவுறுத்தல். புதிய கல்வி சீர்திருத்தம் அமைச்சர் விஜித ஹேரத்தின் பரபரப்பான அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை முன்பாக நேற்று சனிக்கிழமை முதல் காணி உரிமையாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி விகாரையில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியாவில் இருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டு வர முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் தையிட்டி சட்டவிரோத விகாரை தவறான இடத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருப்பதாக நைனாதீவு நவதலகல பதுமகீர்த்தி திஸ்ஸ விகாராதிபதி தெரிவித்திருந்தார். நேரடியாக கல விஜயத்தை மேற்கொண்டதோடு அரசாங்க அதிபர்களோடு தனது நிலைப்பாட்டை எடுத்துரைத்திருந்தார். இதே நேரம் இன்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனை மாவட்ட செயலகத்தில் அவர் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் தையிட்டி விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக விகாராதிபதி கேட்டறிந்து கொண்டார். மேலும் விகாராதிபதி தனது பக்க நிலைப்பாடுகளையும் மாவட்ட செயலகரிடம் தெரிவித்திருந்தார். தையிட்டி விகாரை தற்போது அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ விகாரைக்கு என அடாத்தாக கைப்பற்றப்பட்டுள்ள காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை எனவும் அவற்றில் தற்போது விகாரை அமைத்துள்ள சுமார் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என்றும் தற்போதுள்ள தையிட்டி விகாரையை தன்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைந்துள்ள ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணிகளின் உரிமையாளர்களுக்கு தனது பொறுப்பின் கீழுள்ள திஸ்ஸ விகாரை காணியின் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்க தயார் என நைனாதீவு விகாராதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் முதல் இரண்டு நாட்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டு நாட்களில் மாத்திரம் ஐநூற்றி எண்பத்தொரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேன் மாகாணத்திலேயே அதிகளவு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய மழையுடனான வானிலையால் டெங்கு குடம்பிகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையிலேயே டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். எனவே இருமல், சளி, காய்ச்சல், உடல்வலி, வாந்தி மூன்று நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ளுமாறு நாட்டு மக்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரின் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என எச்சரிக்கை வழங்கியுள்ளார்.
இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகளை சில குழுக்கள், அரசியல் கட்சிகள் அரசியல் கோணங்களில் கருத்துக்களை முன்வைத்து இது பிரதமரின் தனிப்பட்ட சிந்தனைகளை கொண்டுள்ளதாக முன்னெடுக்கும் பிரச்சாரங்களை அரசாங்கம் என்ற வகையில் நாம் கண்டிக்கிறோம் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று அரச தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இதனை காரணம் காட்டி பிரதமரை கேலிக்கும் அவமானத்திற்கும் உட்படுத்தும் கருத்துக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் புதிய கல்வி சீர்திருத்தம் அரசாங்கத்தின் கூட்டு முயற்சியாகும் என்றும் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் நாட்டின் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நோக்காக கொண்டு அரசாங்கம் முன்னெடுக்கும் கொள்கை ரீதியான திட்டமாகும் எனவும் அவர் எடுத்துரைத்தார். பிரதமரின் எந்த ஒரு தனிப்பட்ட அழுத்தங்களும் இல்லாமல் தேசிய கல்வி ஆணைக்குழுவின் கொள்கை மூலாதாரங்களை கொண்டு தேசிய கல்வி நிறுவனத்தினாலே கல்வி சீர்திருத்தங்கள் இயற்றப்பட்டு கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தரம் ஆறாம் பாடத்தில் ஏற்பட்ட பிழை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் அதன் அறிக்கைகள் கிடைக்கப் பெற்றுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பில் அவசரமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மக்களுடைய எண்ணம் போல் எவ்வித தவறான செயற்பாடுகளுக்கும் இந்த அரசாங்கம் இடமளிக்காது எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் பரபரப்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் கைதினை அந்நாட்டு மக்கள் விடுதலை கிடைத்து விட்டதாக கூறி கொண்டாடி வருகின்றனர். மேலும் ட்ரம்ப் இல்லாமல் இது நடந்திருக்காது எனவும் குறிப்பிட்டு ட்ரம்பின் நடவடிக்கையை வரவேற்று வருகின்றனர். இதற்கமைய வெனிசுலா மக்கள் வீதிகளில் திரண்டு தங்கள் தேசிய கொடிகளை அணிந்து கொண்டு மதுரோவின் ஆட்சியின் வீழ்ச்சியை கொண்டாடி வருகின்றனர். ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ ஒரு சர்வாதிகாரியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். அவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் வெனிசுலாவின் ஜனாதிபதியாக இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலின் போது பதவியேற்ற அவர் ஆளும் கட்சி சட்டமன்றத்தால் வழங்கப்பட்ட அதிகாரங்கள் மூலம் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் வெனிசுலாவை தொடர்ந்து ஆட்சி செய்து வருகின்றார். இதற்கிடையில் வெனிசுலாவில் ஏற்பட்ட பொருளாதார பற்றாக்குறை மற்றும் வாழ்க்கை தரம் குறைவு என்பனவற்றால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து மக்கள் போராட்டங்கள் வெடித்து வருகின்றன. அவை நாடு தழுவிய ரீதியில் தினசரி பேரணிகளாகவும் அதிருப்தியை அடக்குவதாகவும் மதுரோவின் புகழ் சரிவதற்கு ஒரு காரணமாக மாறியிருந்தன. இதற்கிடையில் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் மதுரோ ஒரு பயங்கரவாத தலைவர் என அமெரிக்க அரசாங்கம் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வந்தது. அண்மை காலங்களில் மதுரோவின் அரசாங்கத்திற்கு எதிராக அந்நாட்டில் போராட்டங்கள் தீவிரமடைந்த நிலையில் ஜனாதிபதி பதவியில் இருந்து விலகுமாறு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மதுரோவை எச்சரித்திருந்தார். தொடர்ந்து ட்ரம்பால் விடுவிக்கப்பட்ட காலக்கேடு மற்றும் எச்சரிக்கைக்கு பின்னரே நேற்றைய தினம் அதிரடியாக வெனிசுலாவை தாக்கிய ட்ரம்ப் நிர்வாகம் மதுரோவையும் அவரது மனைவியையும் அதிரடியாக கைது செய்தது. பின்னர் அங்கிருந்து அதிஉயர் பாதுகாப்புகளுடன் அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். தற்போது ராணுவ உலங்கு வானூர்தியின் மூலம் மன்ஹாட்டன் பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த நடவடிக்கைக்கு பல சர்வதேச நாடுகளும் அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் வெனிசுலா மக்கள் வீதியில் இறங்கி ட்ரம்பை புகழ்ந்து ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் சரிதான் என கொண்டாடி வருகின்றனர். எதிர்வரும் டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரின் பின்னர் இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகவுள்ளதாக சனத் தெரிவித்துள்ளார். தனது ஒப்பந்த காலம் மேலும் உள்ள போதிலும் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியில் நீடிப்பதற்கு தனக்கு எண்ணமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இந்தியாவுடனான தொடரின் போது இடைக்கால பயிற்றுவிப்பாளராக சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த ஆண்டின் இறுதியில் அவர் முழுநேர தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டார். சனத் ஜெயசூர்யாவின் பதவி காலத்தில் இலங்கை அணி அனைத்து வகையான போட்டிகளுமாக அறுபது போட்டிகளில் விளையாடியுள்ளது. இதில் இருபத்தொன்பது வெற்றிகளை பெற்றுள்ளதுடன் இருபத்தி ஒன்பது தோல்விகளையும் சந்தித்துள்ளது. இரண்டு போட்டிகள் வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.